வணக்கம் நண்பர்களே. வீடுகளில் நம்ம பலவிதமான பூச்செடிகள் வளர்க்குறோம். ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பல வண்ணங்களில் பலவிதமான பூக்கள் சொல்லவே முடியாது. ஆனாலும் எப்பயுமே நம்ம வீடுகளில் மறக்காமல் முன்னாடி இருந்தே நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழக்கப்பட்ட பூக்கள்லாம் முல்லை, பிச்சி, அதே மாதிரி அது கூட சேர்ந்த ஒரு பூ தான் வாடாமல்லி. வாடாமல்லி வந்து சின்ன வயசில் யாருமே பார்த்துருக்காம இருக்க முடியாது. எல்லாருடைய வீடுகள்லையும் கண்டிப்பாக வீட்டோட என்ட்ரன்ஸில் வளர்த்துட்டு வந்த செடிகள் தான் இந்த வாடாமல்லி செடி. இப்போவும் கிராமங்களில் இருக்குது. சிட்டிஸில் வந்து அவ்வளவா பார்த்தது இல்லைனாலும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. நர்சரிஸில் கூட ஈஸியாக கிடைக்குது. இதோட விதைகள்லாம் கூட ஆன்லைனில் கிடைக்குது. அதை கூட வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வீடுகளில் வளர்க்கலாம். மாடி தோட்டங்கள்லையுமே தேனீக்கள், பட்டாம்பூச்சிகளை ஈர்க்கிறதுல இந்த செடிக்கு வந்து இந்த பூக்களுக்கு வந்து ஒரு தனி மகத்துவம் இருக்குது. அதே சமயம் மருத்துவ குணம் உள்ள செடியும் கூட, ஒரு பெஸ்டான வாஸ்து பூச்செடியும் கூட. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் கிராமங்களில் இப்பயுமே வீடுகளில் முன்னாடி வளர்த்துட்டு வர்றாங்க. இதோடைய கலருக்காகவும் அதே சமயம் இந்த பூக்கள் வந்து எப்பயுமே வாடாது. பூஜைக்கு கூட இந்த மலர்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எங்கள் ஊரில் சரம்னு சொல்லுவாங்க. அந்த பூக்கள் வந்து கதம்ப மாதிரி மிக்ஸ் பண்ணி கட்டுவாங்க. மல்லிகைப்பூ கொஞ்சம் இடையில வந்து இந்த மருவு இல்லைன்னா மறிக்கொழுந்து ப்ளஸ் இந்த க வாடாமல்லி எல்லாமே சேர்த்து கட்டி பூஜைக்கு கூட பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த வாடாமல்லி வந்து பல வண்ணங்கள்லையுமே கிடைக்குது. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிவப்பு கலர் வாடாமல்லி. ஆனால் இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஊசியாக இருக்குது பாருங்க. நார்மல் வாடாமல்லி இலைகளுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. இந்த ரெட் கலர் வந்து நான் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். இதை பற்றி ஒரு ஷார்ட் கூட போட்டிருந்தேன். ஆன்லைனில் வாங்கியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இத்துணூண்டு ஒரு கட்டிங் தான் இருந்தது. அதில் பூக்கள் கூட இல்லை, பூக்கள் கூட வாடிருச்சுன்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணி விட்டுருந்தாங்க. வருமா வராதான்னு வச்சுருந்தேன். ஆனாலும் தப்பி பழச்சி வந்துருச்சு. இது வந்து நார்மல் வாடாமல்லி செடி. இந்த இலைகள் வந்து எவ்வளோ அகலமாக இருக்குது. ஆனால் இந்த சிவப்பு வாடாமல்லி செடிகள் இலைகள் வந்து நல்லா ஊசியாக தான் இருக்குது. ஆனால் பூக்கள் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த வெள்ளை கலர் வாடாமல்லி. இது வந்து நார்மல் வாடாமல்லி மாதிரியே தான் இருக்குது. நல்ல பியூர் வெள்ளை கலரில் அந்த இலைகள் எல்லாமே அப்படியே வாடாமல்லி செடி இலைகள் மாதிரியே தான் இருக்குது. லாஸ்ட் ஒன் காமிக்கிறது வந்து பிங்க் கலர்னு சொன்னாங்க. ஆனால் பிங்க்கும் அந்த வயலட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. பூக்கள் வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பூ பூத்திருக்கு. ஆனால் ரெண்டு மூணு மொட்டுக்களும் வச்சிருக்குது இப்போ தான். இதுவுமே நார்மல் வாடாமல்லி இலைகள் மாதிரியே தான் இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்குது இந்த கலரும். பல வண்ண நிறங்களில் இருந்தாலும் நம்ம ட்ரெடிஷ்னலாக உள்ள வாடாமல்லி பூச்செடிக்கு வந்து மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்குது. தோல் நோய்க்கெலாம் வந்து இந்த பூக்களையும் இலைகளையும் விளக்கெண்ணெயில் போட்டு காய்ச்சி தோல் அலர்ஜி உள்ள இடங்கள்ல, அதுக்கப்புறம் காலில் சேத்து புண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேத்து புண் உள்ள இடங்கள்லாம் வந்து இந்த எண்ணெயை தடவி வரும்போது நல்ல ஒரு ரெமடி கிடைக்கும். அப்புறம் இந்த செடியை வந்து வீட்டுக்கு முன்னாடி ஏன் வளர்க்குறாங்கன்னா கண் திருஷ்டியை போக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நல்லா வீட்டுக்கு வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் கொண்டு வரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் நல்ல ஒரு பெஸ்ட் ஏர் பியூரிஃபையர் சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வாஸ்துன்னு சொன்னாதான் நம்ம வீட்டு முன்னாடி வளர்ப்போம்னு சொல்லிட்டு தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஏர் பியூரிஃபையர்னு சொல்லாமல் அந்த மாதிரி சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இந்த வாடாமல்லி செடிகளுக்கு ஏற்ற மண் கலவைனா நல்லா வந்து நம்ம ஊத்துற தண்ணீர் வந்து நல்லா வந்து வெளியேறணும். அந்த மாதிரி ஒரு மண் கலவையில் வச்சா இந்த செடிகள் நல்லா வளரும். ஏன்னா அந்த ஈரப்பதம் ரொம்ப இருந்தாலுமே வந்து இதோடைய வேர்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால வந்து வேர்கள் அழுகல் வந்து இந்த செடி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே தோட்டத்து மண் ஒரு பங்கு, கூட ஒரு பங்கு மணல், அதுக்கப்புறம் தொழு உரமோ இல்லைன்னா மண்புழு உரமோ எந்த உரமோ ஒரு பங்கு, கொஞ்சம் கொக்கோ பீட். ஏன்னா நம்ம ஹாட் கிளைமேட்ல இருக்கிறனால ஈரப்பதத்தை பிடிக்கிறதுக்காக நம்ம கொக்கோ பீட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு இந்த மிக்சிங்கில் வச்சாலே இந்த செடிகள் வந்து ரொம்ப அழகாக வளருது. எல்லா செடிகளுக்குமே இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இந்த செடியை வந்து ப்ரொபகேட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி காஞ்ச பூக்களை உதுத்து வந்து நம்ம நான் சிலது வந்து இந்த கீரை தொட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா, கீரையெல்லாம் போட்டிருக்கேன், இதில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த இதே தொட்டியில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வரும்போது இதுலேருந்தே நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து செடிகள் வந்து புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இந்த செடிகள் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸில் இந்த செடி போயிடும். அதனால நம்ம வந்து அடுத்தடுத்து இந்த விதைகள் மூலமாக ப்ரொபகேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த செடிகளுக்கு கம்பல்சரி தினமுமே தண்ணீர் கொடுக்கணும். முழு சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். அப்போ தான் இந்த செடியில் வந்து நல்லா இலைகளும் பச்சையாக இருக்கும், அந்த பூக்களுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய பூக்கும். அதிக அளவு கேரிங்லாம் தேவையில்லை, ஃபெர்டிலைசர்ஸ்லாம் ஜாஸ்தி கொடுக்கணும்னு இல்லை. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒருக்க நம்ம சாண உரம் கொடுத்தாலே போதும், ரொம்ப அழகாக பூக்கும். அதே மாதிரி இந்த செடிகளுக்கு வந்து பெஸ்ட் அட்டாக்கும் ஜாஸ்தி வர்றதில்லை. இது வரைக்கும் என் செடிகளில் எந்த விதமான அந்த மாவு பூச்சி தாக்குதல் கூட இந்த செடிக்கு வரல. அப்படியே நம்ம வந்து மற்ற செடிகளுக்கு வந்து வந்து இந்த செடிக்கும் வந்திருந்தாலும் வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தாலே போதுமானது. ஒரு எம்எல்ல வந்து ஒரு லிட்டரில் கலக்கிட்டு கொஞ்சம் சோப் லிக்விட் இல்லைன்னா ஷாம்பு ஏதாவது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே அந்த வெள்ளை மாவு பூச்சி தாக்குதல் வந்து போயிடும். இந்த செடிகள் வந்து ஆன்லைனில் நம்ம விதைகள் வாங்கியும் வளர்க்கலாம், செடியாகவும் கிடைக்குது. லோக்கல் நர்சரிஸில் எல்லா கலர் கிடைக்காட்டாலும் நார்மல் வாடாமல்லி கிடைக்குது. இந்த கிடைக்காத கலர்ஸ் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி கூட நம்ம வாங்கலாம். இந்த வாஸ்து பூச்செடியான வாடாமல்லி செடி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.